மலையடிவாரத்தில் உள்ள கிராமத்தில் ஒரு விவசாயி ஏராளமான கால்நடைகளை வளர்த்து வந்தார். ஆடுகளை தனியாக வளர்த்து வந்தார். அதில் ஒரு ஆட்டுக்குட்டி சொல் பேச்சு கேட்பதில்லை. அருகே இருந்த காட்டில் ஓநாய்கள் இருந்தன. ஆடுகளை பாதுகாப்பது அவருக்கு கஷ்டமாக இருந்தது. ஆடுகளை வேட்டையாட நினைத்த ஓநாய் ஒன்று பூனையிடம் அதற்கான ஒரு வேலையை கொடுத்தது. தூங்கிக் கொண்டிருந்த பூனையைக் கண்ட ஓநாய்,
என்னடா தூங்குறே? நான் சொன்ன வேலையை முடிச்சாயா இல்லையா?
முடிச்சாச்சு சார். மஞ்சள் மரத்தடியில் வைத்திருக்கிறேன்.
Well done, great escape cat.
நீண்ட நாட்களாக ஓநாய் ஒன்று ஆட்டுக்குட்டிகளை சாப்பிட நோட்டமிட்டுக் கொண்டிருந்தது. ஆட்டுக்குட்டிகளை தன் வசம் திசை திருப்ப பூனை வாங்கி வந்த கலர் பலூன்களை எடுத்துக்கொண்டு பண்ணையை நோக்கி நடந்தது. வேகமாக சென்ற ஓநாய் பண்ணைக்கு அருகில் சென்று பலூன்களை காட்டியது. பலூன்களால் கவரப்பட்ட ஆட்டுக்குட்டி ஓநாயை நோக்கி ஓடிவர ஓநாய் குட்டியை தூரமாக அழைத்து சென்றது.
உன் பேர் என்ன?
என் பேர் நீபு.
வித்தியாசமாக இருக்கே.
எங்க அம்மா அப்பா பேர்லிருந்து உருவானது.
இதெல்லாம் கூட தெரியுமா உனக்கு? என்னை பத்தி நானே சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்றேன் கேள். நான் ரொம்ப நல்லவன், நியாயமானவன், மனச்சாட்சியுடையவன். குற்றம் செய்யாத யாரையும் நான் எதுவும் பண்ண மாட்டேன். ஆனால் குற்றம் செய்தால் தண்டிக்காமல் விடமாட்டேன். சரி, இப்ப நம்ம விஷயத்துக்கு வருவோம். ஞாபகம் இருக்கா உனக்கு? கடந்த ஆண்டு நீ என்னை அவமதித்தாய்.
வாய்ப்பே இல்லை சார், அப்போது நான் பிறக்கவே இல்லை.
நீ ஒருமுறை நான் வளர்த்த புல்லை மேய்ந்துவிட்டு என் குழந்தைகளின் இனிப்புகளை எடுத்து சாப்பிட்டு விட்டாய்.
சார், நான் இதுவரை புல்லை சுவைத்ததே இல்லை, இனிப்புகளை பார்த்ததே இல்லை.
நீ நான் வைத்திருந்த தண்ணீரை குடித்துவிட்டு என் பிள்ளைகளுடன் விளையாண்ட போது அவனை கிள்ளியிருக்கிறாய்.
இருக்க முடியாது சார், நான் தாய்ப்பாலை தவிர வேறு எதையும் குடித்ததே இல்லை. உங்கள் பிள்ளை யார் என்று கூட எனக்கு தெரியாதே.
என் உண்மையான குற்றச்சாட்டுகள் அனைத்தையும் மறுக்கிறாயே. இப்ப நான் என்ன செய்வது? நான் பசியுடன் இருக்கிறேனே. நான் உணவு இல்லாமல் வீட்டிற்கு போனதே கிடையாதே. நீயே சொல், இப்பொழுது நான் என்ன செய்வது?
ஓநாய் கேட்ட கேள்விகள் எல்லாம் ஒரு கண்துடைப்பு நாடகம்தான். இப்போது எப்படி தப்பிப்பது என யோசித்த குட்டி,
சார், நான் எந்த குற்றமும் செய்யவில்லை. இது உங்களுக்கும் தெரியும். உண்மையான என்னை நீங்கள் தாக்கினால் அதன் பாவம் உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் சும்மா விடாது. எனவே அதற்கு முன் கண்கள் மூடி இறைவனிடம் வேண்டுங்கள். பின்பு எனக்கு என்ன தண்டனை வேண்டுமானாலும் கொடுங்கள், நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
ஓநாய் கண்களை மூட தாமதிக்காமல் ஓட்டம் எடுத்த ஆட்டுக்குட்டி உயிர் தப்பியது.
பொய்யான குற்றச்சாட்டுகளை விட்டு தள்ளுங்கள்.
Hello, if you like it, please subscribe. புதிய கதைகள் உங்களை வந்தடைய பெல் பட்டனை அழுத்துங்கள்.
Thanks for your subscription, likes, comments, and share.
Thank you for watching Surya EHUB.